காட்டுப்பள்ளியில் போலீசார் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்திய வடமாநில தொழிலாளர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் velmurugan அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், காட்டுப்பள்ளியில் காவலர்கள் மீது நடத்தப்பட்ட வட மாநிலத்தவர்களின் கொடும் தாக்குதலை கண்டிக்கிறோம் என்றும், தமிழ்நாட்டில் இளைஞர்கள் கல்வி கற்று பட்டம் பெற்று வேலையின்றி தவிக்கும் வேதனையை நாம் தினமும் கண்டு வருகிறோம். ஆனால் குறைந்த கூலி என்ற பெயரில் வடமாநிலத்தவர்களை வேலைக்கு அமர்த்தும் சூழ்ச்சியை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தமிழர்களின் வேலைவாய்ப்புகளை பறித்து தமிழரின் வாழ்வுரிமை மிதிக்கின்ற இந்த சதியை தமிழக வாழ்வுரிமை கட்சி பலமுறை எச்சரித்துள்ளது. ஒன்றிய அரசின் தமிழர் விரோத கொள்கையையும் திட்டமிட்டு வடமாநிலத்தவரை குடியேற்றும் அரசியலும் நாளுக்கு நாள் தமிழரின் வேலை வாய்ப்பு, வாழ்வுரிமை, குடியுரிமை, வாக்குரிமை, அரசியல் அதிகாரம் அனைத்தையும் சுரண்டுவதாகவே செயல்பட்டு வருகின்றன. இதற்கு சான்றாகவே திருவள்ளூர் மாவட்டம் காட்டுப்பள்ளியில் நேற்று வடமாநிலத்தவர்கள் கூட்டமாக குவிந்து காவலர்களை தாக்கும் அளவிற்கு சென்றுள்ளதை பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் காவல்துறையினரை நேரடியாக தாக்குவது தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கிற்கு விடப்பட்ட நேரடியான சவாலாகும். இந்த கொடூர செயலை தமிழக வாழ்வுரிமை கட்சி கடுமையாக கண்டிக்கிறது. தமிழ்நாட்டில் காவல்துறையை தாக்கியுள்ள இந்த வன்முறை தொடருமானால் நாளை தமிழ்நாட்டு மக்களின் உயிரும் உரிமையும் அபாயத்தில் சிக்கிக்கொள்ளும் என்பதை இந்த சம்பவம் வெளிப்படையாக எடுத்து காட்டுகிறது. தமிழக அரசு இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்து கடுமையான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். வேலைவாய்ப்பில் தமிழர்களுக்கு முன்னுரிமை வழங்கும் சட்டம் உடனடியாக கொண்டு வரப்பட வேண்டும். நாகாலாந்து, மிசோரம் போன்ற மாநிலங்களில் நடைமுறையில் உள்ள உள் நுழைவுச் சீட்டு சட்டத்தை தமிழ்நாட்டிலும் அமல்படுத்திட வேண்டும். ஒப்பந்த காலம் முடிந்த பின்னரும் இங்கே பணி செய்து வரும் வட மாநிலத்தவர்களை கண்டறிந்து உடனடியாக வெளியேற்ற வேண்டும். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கு பிறகு குடியேறிய வட மாநிலத்தவர்களுக்கு வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை வழங்கக்கூடாது என்பதையும் தமிழக வாழ்வுரிமை கட்சி எச்சரிக்கையுடன் வலியுறுத்துகிறது. தமிழரின் வேலைவாய்ப்பு, வாழ்வுரிமை, குடியுரிமை, வாக்குரிமை பறிக்கும் ஒன்றிய பாஜக அரசின் சூழ்ச்சியையும் திட்டமிட்ட வடமாநிலத்தவரின் குடியேற்ற அரசியலையும் தமிழ்நாட்டு மக்கள் இனி ஒருபோதும் சகித்துக் கொள்ள மாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்களின் உரிமை, மொழி, பண்பாடு, கலை, இலக்கியம், அரசியல் அதிகாரம் ஆகியவற்றை காக்க எங்களின் போராட்டம் மென்மேலும் தீவிரமாகவும் தளர்ச்சியின்றியும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறப்பட்டுள்ளது.